அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க அஸ்ட்ரோ புவனேஸ்வரி பேசுறேன். நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? விருச்சிக ராசி மற்றும் விருச்சிக லக்னம் சேனலை தொடர்ந்து நிறைய ராசியோடைய பலன்களை பார்த்துட்டு இருக்கோம். அதன் வரிசையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போறது விருச்சிக ராசி. காலபுருஷனுக்கு 8வது ராசி, சந்திரன் நீசம் அடைஞ்சு செவ்வாய் ஆட்சி பலம் பெறக்கூடிய ஒரு ஸ்ட்ராங்கான ராசி. காலபுருஷனுக்கே 8வது ராசியா இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் மனோகாரகனான சந்திரன் இங்க நீசம் அடைகிறாருங்க. அதனால எமோஷ்னலி வீக்கான பர்சன் விருச்சிகத்தை பொறுத்தவரை. எஸ், எமோஷ்னலி வீக். எந்த ஒரு விஷயம் பேசிட்டு இருந்தீங்கனாலும் திடீர்னு அழுதுருவாங்க. எந்த ஒரு குழந்தைகளை பத்தி பேசும்போது, மனைவியை பத்தி பேசும்போது, மனைவி ரொம்ப கஷ்டமான காலத்துல என் கூட இருந்தாங்க அப்படின்னு வெளியாருக்கிட்டே சொல்லும் போதே அழுதுட்டு தான் பேசுவாங்க. அந்த அளவுக்கு எப்பவுமே எமோஷ்னலி ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா, எந்த இடத்துல எந்த மாதிரி எமோஷனலை காமிக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறதெல்லாம் தெரியாத ரொம்பவே கண்மூடித்தனமாக எமோஷனலை காமிக்கக்கூடிய ராசி. திடீர் அழுகை. விருச்சிகத்தை பொறுத்தவரை பேசிட்டே இருப்பாங்க, திடீர்னு அழுதுருவாங்க. அதே போல திடீர் சண்டையும் கூட. நம்ம அப்பதான் சொல்லிட்டு இருந்திருப்போம், இந்த மாதிரி சண்டை போடக்கூடாது, இப்படி பேசிடக்கூடாது அப்படின்னு ரொம்ப அவசரப்பட்டாதீங்கன்னு சொல்லிட்டு வந்திருப்போம். அந்த இடம் பொருள் ஏவல் தெரியாம தவறுன்னு ஒன்று இடத்துல தெரிஞ்சிருச்சுன்னா விருச்சிகம் உடனே இறங்கி சண்டை போடுங்க. அதுதான் வந்து விருச்சிகத்தை பொறுத்தவரை மைனஸ். அதே போல பாசிட்டிவ் அப்படிங்கிறது ஏராளமா இருக்கு. மற்றவங்களை பார்த்து பரிதாபப்படக்கூடிய ராசி, பரிதாபப்படக்கூடிய மனசு. ஒருத்தங்க வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணாலும் பண்ணாட்டியும், ஒருத்தங்க ஏதாவது ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்கன்னா ஐயோ பாவம் அப்படின்னு ஒரு என்ன இருக்கட்டுங்க, ஒரு பொருளாதாரமா இருக்கட்டும், அல்லது நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய வேலையா இருக்கட்டும், வேலை இல்லைன்னு சொன்னாவே இந்த இங்க வேலை இருக்கு போய் பாரு, அங்க வேலை இருக்கு போய் பாரு, தொழில் இல்லை அப்படின்னா இந்த நான் பண்ணிட்டு இருக்கக்கூடிய தொழில் நல்லா இருக்கு, இதுல இவ்வளவு லாபம் வருது, இது சம்பந்தப்பட்ட முயற்சி பண்ணு அடுத்தவங்களுக்கு ரொம்ப அட்வைஸ் பண்ணக்கூடிய ராசி, நிறைய விஷயங்கள் ஹெல்ப் பண்ணக்கூடிய ராசி, கோபம் ரொம்ப அதிகமா இருக்கக்கூடிய ராசி, கர்வம் நான் தான் அப்படிங்கிறது, என்னோட வாழ்க்கையில என்னோட வாழ்க்கை நண்பர்கள் என்ன மாதிரியே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. தேள் எப்படிங்க கொட்டா தொட்டிடும், அந்த மாதிரி ஒரு விஷயத்த தப்புன்னு தெரிஞ்சா அந்த இடத்துலயே வந்து பார்த்தீங்கன்னா அதைய சொல்லிடுவாங்க. மறைச்சு பேசணும், வெளியே போய் பேசணும், 100 பேர் இருக்காங்க இங்க பேசணும், பேசக்கூடாமா பேசக்கூடாதா அப்படின்லாம் யோசிக்கவே மாட்டாங்க. திடீர்னு தன்மானத்துக்கு ஒரு பிரச்சனைகள் வந்தா அதை வந்து பார்த்தீங்கன்னா தட்டி கேட்கக்கூடிய ராசி. நிறைய தப்பு ஒரு இடத்துல தப்புன்னு தெரிஞ்சிச்சுன்னா அது யாருமே கேட்கவே இல்லை, பயப்பட்டுட்டு ஓடிடுறாங்க அப்படின்னா கண்டிப்பா விருச்சிகம் கேட்குங்க. அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதே போல இவங்க கிட்ட ஹெல்ப்பு அப்படின்னு போனா எவ்வளோ பெரிய பிரச்சனையா இவங்களுக்கு இருந்தாலும் இவங்களுக்கு மற்றவங்களுக்காக ஹெல்ப் பண்ணுவாங்க. அது பண பிரச்சனையா இருக்கட்டும், பொருளாதார பிரச்சனைகளா இருக்கட்டும், நிறைய அட்வைஸுங்க. மற்றவங்களாம் நமக்கு எதுக்கு அட்வைஸ் பண்ணணும், இவன்லாம் சொல்லிவிட்டு இவன்லாம் வாழ்க்கையில ஜெயிச்சு வெளியே வந்துருவான் அப்படின்னு நினைக்காம, தன்னலம் அப்படிங்கிறது இல்லாம, சுயநலம் அப்படிங்கிறது இல்லாம, தன்னலம் அப்படின்னு எல்லாருக்குமே உதவக்கூடிய ராசி. நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் ஒரு சொன்னா அதே மாதிரி ஃபாலோ பண்ணணும். இத்தனை மணிக்கு இத்தனை டைமுக்கு இத்தனை மணிக்கு நீ பணத்தை திருப்பி கொடுக்கணும்னு சொன்னா அதே மாதிரி கொடுத்துடணும். அப்பதான் விருச்சிகத்துக்கிட்ட லாங் டைம் டிராவல் பண்ண முடியும். ஒரு இடத்துல ஒரு தப்பு வந்துருச்சு அப்படின்னா, அது வந்து திருப்பி என்னைக்குமே விருச்சிகம் சேர்த்திக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சேர்த்திக்காது. நிறைய குறை சொல்லக்கூடிய ராசி. குறை, குற்றம். இந்த நேரம் இப்படிதான் பண்ணணும். நல்லா பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய நபர்கள் இந்த வீட்டுக்கு வாசல்ல ஷூ வந்து போடுறது, செருப்பை வந்து விடுறது, இல்லை வந்து பெட்ஷீட் தலைகாணிலாம் மடிக்கலைன்னா உடனே கூப்பிட்டு சொல்லுவாங்க, இது இந்த இடத்துல கரெக்டாக வெய்யி, இது இந்த இடத்துல கரெக்டாக. இது மனைவியாக இருக்கட்டும், குழந்தைகளா இருக்கட்டும், எப்பவுமே அதட்டி வேலை வாங்கி எல்லாமே பெர்ஃபெக்ஷனாக இருக்கணும், எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வை அப்படின்னு ரொம்பவே அதிகமாக பார்ப்பாங்க விருச்சிக ராசி. விருச்சிக ராசி குணத்துக்கு தகுந்த மாதிரி எப்பவுமே மாறுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா மாறவே மாறாது. ரொம்ப பெர்ஃபெக்ஷன் பார்க்கக்கூடிய ராசி. அடுத்தவங்க நல்லா வேலை வாங்கக்கூடிய ராசி. நிறைய விஷயங்கள் இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் செய்யணும். வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்துல விருச்சிக ராசியில இருக்கவங்க ஒரு ஓனராக இருந்தாலுமே, ஓனருக்கு கீழே இருக்கக்கூடிய பொசிஷனாக இருந்தாலும் தங்களுக்கு பின்னாடி இருக்கிறவங்க எப்பவுமே அதட்டி வேலை வாங்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. சட்டுன்னு ஒரு முடிவு எடுத்துருவாங்க. கௌரவத்திற்கு ஒரு பங்கம் வந்துச்சு அப்படின்னா எமோஷ்னலி ரொம்ப வீக்குங்களா, அதனால இந்த கௌரவம் பாதிக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால அவசரத்துல முடிவை எடுத்துட்டு கொஞ்ச நாள் கழிச்சு ஐயோ அவசரப்பட்டு எடுத்துட்டோமே, அவசரப்பட்டு பேசிட்டோமே அப்படின்னு யோசிக்கக்கூடிய ராசியும் இந்த ராசி. நீசம் அப்படிங்கிறது யோசிக்காதுங்க, டக்குன்னு முடிவு எடுத்துரும். எடுத்து கொஞ்ச நாள் கழிச்சு வருத்தப்பட்டாலும் பரவாயில்ல அப்படின்னு உடனே காம்ப்ரமைஸ் ஆகக்கூடிய ராசி. அரவணைப்பு அதிகங்க. குடும்பத்துல எல்லாரும் தப்பு பண்ணியிருப்பாங்க, தப்பு பண்ணாம இருப்பாங்க, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க, ஹெல்ப் பண்ணிருக்க மாட்டாங்க. வெளியே யார்கிட்டயுமே சொல்லாம குடும்பத்தை அப்படியே கட்டுக்கோப்பாக கொண்டக்கூடிய ராசி. ஃபர்ஸ்ட் பர்சன் நான் தான் இந்த குடும்பத்தை தாங்குறேன் அப்படிங்கிறதுல ரொம்பவே தெளிவா இருப்பாங்க. நல்ல வெற்றி வாய்ப்பை பெறக்கூடிய ராசி. கராரா இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே விருச்சிகம் சொன்னா மத்தவங்க சரின்னு சொல்லணும். ஆப்போசிட்டா அகெயின்ஸ்டா பேசிடக்கூடாது, எதிர்த்து பேசிடக்கூடாது. ரொம்ப சாஃப்டா காம் டைப்பா இந்த மாதிரி யோசிக்கலாம், இந்த மாதிரி பண்ணலாம், அவசரப்படாதீங்கன்னு சொன்னா மட்டும்தான் விருச்சிகம் கேட்குமா தவிர்த்து, நம்ம ரொம்ப தனிப்பட்ட முறையில ரொம்ப அதிகாரம் பண்ணாவோ இல்லை இப்படிதான் அப்படின்னு சொன்னாவோ விருச்சிகம் அப்படியா சரி போயிட்டே இரு அப்படின்னு சொல்லக்கூடிய ராசியா இருக்கும். மன நிம்மதி அப்பப்ப இழக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிறைய போராட்டத்தை கொடுக்கும். சுற்றி இருக்கவங்கனாலேயே, அக்கா தங்கச்சிங்கனாலே, தம்பினாலையும் என்னைக்குமே வந்து விருச்சிகம் காயப்பட்டுட்டே இருக்கும், காயப்படுத்திட்டே இருப்பாங்க. முத்திரை குத்திடுவாங்க, நீ ஒரு கோவக்காரன், நீ வந்து எதுக்கும் இது இல்லை அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய ஹெல்ப்பவே நிறைய வாங்கிட்டு உங்களுக்கே அப்படி முத்த கொடுக்கக்கூடிய இந்த மாதிரி பெயர் வாங்கக்கூடிய ராசியா இருக்கு. அம்மா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஆசாபாசம் ரொம்பவே அதிகம். அம்மா அம்மான்னு ஓடி இருப்பீங்க. ஆனா அம்மா வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இருக்கிறத விட, நமக்கு முக்கியத்துவம் கொடுக்கறத விட வேற யாருக்காவது நம்மளோட தம்பி தங்கச்சிக்கு அதிகமா முக்கியத்துவம் கொடுப்பாங்க. எளிதில் நமக்கு ஹெல்ப் பண்ற பணமே இருந்தாலும் நீ கேட்கும் போது என்கிட்ட இல்லை அப்படின்னு ஒரு வார்த்தைகள் தவறாக போறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா இங்க சந்திரன் நீசம் பண்ற, அவனுக்கு என்ன அவன் நல்லாதான் இருக்கான் அப்படின்னு அம்மாவோடைய அருமை வந்து பாத்தீங்கன்னா மகனுக்கு தெரியாது, மகனுடைய அம்மாவோடைய அருமை அம்மாவுக்கு தெரியாம போயிடும். அதனாலயே இங்க சந்திரன் நீசம் அடைகிறதுனால எப்பவுமே அம்மா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே மிக்ஸ்டு ஃபீலிங்ஸாக இருக்கும். அடுத்தது தன்னுடைய தவறை ஆமா நான் இது பண்ணினேன் அப்படின்னு ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நல்ல ராசியாக இருக்கும். அது பிற்காலத்துல சரி பண்ணிக்குவாங்களான்னு கேட்டீங்கன்னா எஸ். அதே போல வாழ்க்கையில என்னுடைய அம்மாவை நான் காப்பாத்துனேன், என்னுடைய தங்கச்சியை நான் காப்பாத்துனேன், என்னுடைய அப்பாவை நான் காப்பாத்துனேன், என்னோட குடும்பத்தை காப்பாத்துனேன், எனக்கு தேவையானது நானே பண்ணிட்டேன், எனக்குன்னு யாருமே பண்ணலை அப்படின்னு சுயம்பு மாதிரி ஒரு மரமாக இருந்து யாருடைய உதவியும் கிடைக்காம வாழ்க்கையில ஒரு பெரிய அளவுக்கு வெற்றி பெறக்கூடிய ராசி, நல்ல ஒரு ராசின்னு சொல்லலாம். காலபுருஷனுக்கு கெட்டாத இருக்கிறதுனால நிறைய வாழ்க்கையில வந்து கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருந்திருக்கு, போராட்டம் இருக்கு, எமோஷ்னலாக பாதிப்பு இருக்கு, டென்ஷன் ரொம்ப அதிகமாக இருக்கு, பதட்டம் ரொம்ப அதிகம், சொல்ற வேலையை அந்த நேரத்துல முடிச்சு கொடுக்கணுங்கிற ஆர்வம் நிறையாமே இந்த ராசியை பொறுத்தவரை நம்ம பாசிட்டிவ் சொல்லிட்டே இருக்கலாம். நெகட்டிவ் வந்து போராட்டமான வாழ்க்கைகள் மட்டுமே தான். எளிதில் அடுத்தவங்களை நம்புறதுனால நிறைய பிரச்சனைகளும் விருச்சிக ராசி மற்றும் விருச்சிக லக்னத்துக்கு வந்துடும். அதே போல கடன் தொந்தரவுகள் இருந்துட்டே இருக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த ராசிநாதனே ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால மற்றவங்களுக்கு வாங்கி கொடுக்கறனாலே கடன், மற்றவங்களோட ஹெல்ப் பண்ண போய் எனக்கு கடன், இந்த மாதிரி தொடர்ந்து கடன் பிரச்சனைகளே ஓடிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளும் கொடுக்கும். அப்படி இல்லைன்னா என்ன பேசினாலும் அடுத்தவன் சண்டைக்கு ரெடியாக இருப்பான். விருச்சிகம் சும்மா தான் இருக்கும், வந்து நோண்டி விட்டு போயிடுவாங்க. அப்போ விருச்சிகம் சும்மா இருக்குமா என்ன அப்படின்னு வந்தவங்கள 2 மடங்கு கேள்வி கேட்கக்கூடிய ராசியாக இருக்கும். அப்போ எமோஷ்னலி அந்த இடத்துல சீக்கிரம் கெட்ட பெயர் வாங்கக்கூடிய ராசியாக இருக்கும். என்ன நம்ம கூட்டி கழிச்சு பார்த்தாலும் விருச்சிகம் அப்படிங்கிறது போராட்டத்தை தாண்டி வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய ராசியாக டாப் 5 ராசியில இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமா இருக்கும். இவங்களுக்கு முருகனுடைய அனுகிரகம் ரொம்பவே அதிகமா இருக்கு. அனுதினமும் முருகர் வழிபாடு பண்றதுனால இவங்களுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்து நிறைய போராட்டங்களையும் கஷ்டங்களையும் விலக்கி அடுத்த ஸ்டேஜுக்கு கூட்டிட்டு போகக்கூடிய பலன்களை கண்டிப்பாக முருகப்பெருமான் தருவாரு அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ராசிக்கு 2ஆம் அதிபதியாக குரு வர்றதுனால குடும்பம் வந்ததுக்கு அப்புறமே விருச்சிகத்தை பொறுத்தவரையும் நிறைய மாற்றங்கள், குடும்பமும் குழந்தையும் வந்ததுக்கு அப்புறம் நிறைய மாற்றங்கள். ஒரு வாழ்க்கை வந்து குடும்பம் ஆரம்பிச்சோடனே ஒரு ஸ்டேஜுக்கு போவாங்க, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அடுத்தது வளர்ச்சியை நோக்கி கொண்டு போவாங்க. அந்த மாதிரி விருச்சிகத்தை பொறுத்தவரையும் வளர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு ராசியாக இருக்கும். என்னைக்குமே இந்த நீர் மாதிரி அதே இடம் நம்ம காலபுருஷனுக்கு எட்டாவது இடத்துல இருக்கிறதுனால அது வந்து குட்டை நீர் அப்படின்னு சொல்றோம். ஆனா திருமணத்துக்கு அப்புறமும் சரி, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமும் சரி, வாழ்க்கையில வளர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு ராசியாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. நீங்க தனிப்பட்ட ஜாதகத்தை ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லாருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.